திருமைய்லாப்பூர் என்று சொல்லக்கூடிய தலம். இந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் நீண்ட நாட்களாக சிவபூஜை செய்த ஒரு பெண் நந்தவனத்திலே அரவம் தீண்டி மாண்டு போகிறாள். அவள் மாண்டதனாலே அவளுடைய சாம்பலை சேகரித்து வைத்து திருமைய்லாப்பூர் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளுகின்ற பொழுது, என்னுடைய மகளை தங்களுக்காகவே வளர்த்தேன், இப்பொழுது அவள் அரவம் தீண்டிய நிலையிலே சாம்பலாக இருக்கிறாள், ஆகவே இந்த சாம்பலை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஞானசம்பந்தருக்கு கொடுக்கிறார் அவருடைய தந்தையார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் அந்த அரவம் தீண்டி சாம்பலாக இருந்த அந்த பெண்ணை உயிரோடு எழுப்புகிறார் என்று சொன்னால், அவருடைய அந்த திருமுறை நாமெல்லாம் போற்றி என்றும் போற்றி நாம் மகிழ வேண்டும்.